செஞ்சாங்கல்ல, அவங்களே சொல்றாங்க, ஒரு நாள் கூட ரசூலுல்லாஹ் என்ன ஏன் செய்யல ஏன் செஞ்சேன்னு கேட்டதே கிடையாது. இன்னைக்கு 10 வருஷம் வேணாம், 10 நிமிஷம் ஒருத்தர் வேலை செஞ்சாலே போதும், அதுக்குள்ள 10,000 பிரச்சனை. அவர் அப்படி இருந்தால் எப்படி, மனுஷன் தானே, குறை இருக்கத்தானே செய்யும். நாம் என்ன வலியுள்ளாவா அதெல்லாம் சரி செஞ்சுட்டு போவ. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வேலை விஷயத்தில், உழைப்பாளிகள் விஷயத்தில் அவருடைய உழைப்பை மதிக்கக்கூடிய மக்களாக நாம் உருவாக வேண்டும். அதே நேரத்தில் அந்த மக்கள் செய்யக்கூடிய அந்த தவறை நாம் மறைத்து அதை மன்னித்து நாம் கடந்து போக வேண்டும். இல்லாவிட்டால் உழைப்பாளிகள் பதுவா செய்தால் முதலாளியாக்கிற நீ ஒரு நாள் அல்லாஹ் உன்னை ஏழையாக மாற்றி விடுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மோசமான ஒரு வாழ்வை வாழ்வதை விட்டு அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. யார் யாரெல்லாம் முதலாளி அந்தஸ்தில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நீதமாக, நேர்மையாக, மனிதநேயத்தோடு உழைப்பாளிகளை நடத்தும் விதமாக நடந்து கொள்ளவும், யார் யாரெல்லாம் உழைப்பாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தன் முதலாளிக்கு நேர்மையாக, நீதமாக, நியாயமாக நடந்து கொள்ளவும் முன்வர வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாஹ்ட்ட எல்லாத்துக்கும் கேள்வி உண்டு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யக்கூடிய சிறந்த உழைப்பாளிகளாக அல்லாஹ் நம்மை உழைக்க செய்வானாக. எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்தௌஃபீக்கை வல்ல நாயகன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.